எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மற்றும் அவருடன் அமைச்சர்களும் கலந்து கோவை விமான நிலைய விரிவாக்கத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து நில எடுப்பு நடவடிக்கைகளும் முடிந்துவிட்டது என்று சொல்லி மத்திய அரசுக்கு ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவிற்காக முன்நுழைவு அனுமதி அளிக்கப்பட்டு விட்டது. அதனுடைய நகல் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நமது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு லட்சம் மக்கள் பயன்படுத்தும் கோவை விமான நிலையம் இரண்டாயிரத்தி பத்தில் வந்து நில எடுப்பு பற்றி அப்பொழுதைய திராவிட முன்னேற்ற கழக அரசு முதன் முதலாக வெளியிட்டது, ஒரு அரசாணை வெளியிட்டது.
நீ பார்த்துக்கிறியா?
அதற்கு பிறகு இத்தனை வருட காலத்திற்கு பிறகு அந்த பணிகள் சிறிது சிறிதாக வேகம் பெற்று இப்பொழுது மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அது முடிவுற்றிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்ன வாக்குறுதியில் முதல் வாக்குறுதி இந்த விமான நிலைய கோவை விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவோம், அதற்கு எந்தவித முட்டுக்கட்டைகளும் இருக்காது என்று சொல்லி அந்த உத்தரவாதத்தின்படி வெகு விரைவிலே இந்த தேர்தல் முடிந்து இரண்டு மூன்று மாதங்களுக்கு உள்ளாகவே இந்த நல்ல முடிவெடுத்து நல்ல செய்தியை கோவை மக்களுக்கு பரிசாக அளித்திருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்று பெருமையுடன் இந்த இடத்துல நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதே போல இந்த தேர்தலிலே தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா அவர்களின் பங்களிப்பும் மிகப்பெரிய பங்களிப்பு. அவர்களும் மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்திலே இதன் முக்கியத்துவத்தை சொல்லி இதற்கான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார். அவருக்கும் இந்த இடத்திலே நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல வரக்கூடிய காலகட்டத்தில் மத்திய அரசாங்கம் இனி விரைவாக நடவடிக்கை எடுக்கும். அந்த விமான நிலையத்தை வந்து சர்வதேச விமான நிலையமாக தரம் உயர்த்தி வைட் பாடிட் ஏர்கிராஃப்ட்ஸ் வரும் அளவிற்கு இதற்கு கொண்டு வந்து இந்த கோவை மட்டுமல்ல மேற்கு தமிழ்நாடு முழுக்க இது ஒரு தொழில் மறுமலர்ச்சிக்கு ஏதுவாக இருக்கும் என்று இந்த இடத்திலே நாங்கள் நம்புகிறோம். இப்பொழுது நாங்கள் சொன்னபடி தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொன்னபடி அவர்கள் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டார்கள். இனி மத்திய அரசு விரைவாக இதை செய்து தர வேண்டும். அதே போல எத்தனை ஏக்கர் எடுத்திருக்கிறார்கள் என்னென்ன என்று மாவட்ட ஆட்சியர் இப்பொழுது நம்மிடத்தில் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம total airport land acquisition land வந்து நம்ம ப்ரீவியஸாக பேசினபடி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு ஏக்கர். இந்த அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு ஏக்கர்ல நம்ம பார்த்தோம்னா ஒரு நானூத்தி அறுபத்தி எட்டு புள்ளி எட்டு மூணு ஏக்கர் வந்து பட்டா லேண்ட் இருக்கு. இதுல லாஸ்ட் டைம் நம்ம பேசினபடி ஒரு நைன்டி செவன் பர்சன்ட் முடிஞ்சிருச்சு, ஒரு த்ரீ பர்சன்ட் பெண்டிங் இருக்கு இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த அடிப்படையில ஒரு நானூற்றி ஐம்பத்தி ஒன்று ஏக்கர் வந்து இப்போ நம்ம என்ட்ரோபான் பர்மிஷன் கொடுக்குறோம். மீதி இருக்கிற பதினாறு ஏக்கர்ல நமக்கு வேரியஸ் கிளாசிஃபிகேஷன்ல அது இருக்கு. அதுல ஒரு கோர்ட் கேஸ்ல ஒரு எட்டு ஏக்கர் இருக்கு. மீதி ஓஎஸ்ஆர் லேண்ட் ஒரு மூணு ஏக்கர், பூதான் லேண்ட் ஒரு ஏக்கர் மற்றும் அக்வயர் பண்ண வேண்டியது இன்னும் ஃபைனல் ஆர்டர் போட வேண்டியது ஒரு மூணு ஏக்கர். இதுல பெரும்பாலான ப்ராசஸ் வந்து நம்ம இந்த மந்த் எண்டுக்கு டார்கெட் பண்ணுவோம் தேர்ட்டி ஒன் ஆகஸ்ட்க்கு. அதுல கோர்ட் கேசஸ் மட்டும் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் படி அடுத்தது நம்ம ப்ரொசீட் பண்ணுவோம். ஆனா இதுல நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணதுக்கப்புறம், நம்ம என்ட்ரோபான் பர்மிஷன் கொடுத்ததுக்கப்புறம் all further activities they can take on. இந்த ப்ராசஸ் வந்து பேரலல்லி நம்ம நடக்கும். டிஃபென்ஸ் லேண்ட் நம்ம லாஸ்ட் டைம் பேசியிருக்கோம். ஒன் தேர்ட்டி ஃபோர் ஏக்கர்ஸ் வந்து இதில் டிஃபென்ஸ் லேண்ட் இருக்கு. அதில் ஏற்கனவே ஒர்க்கிங் பர்மிஷன் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு ஃபைனல் எம்ஓயு சைனிங் வந்து Government of India Ministry of டிஃபென்ஸ்க்கும் government of தமிழ்நாட்டுக்கும் நடக்கும். அந்த எம்ஓயு சைனிங்க்கு அப்புறம் அதில் என்ட்ரோபான் கொடுக்கலாம்னு கவர்மெண்ட் வந்து டிரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில் இப்போ ப்ரைவேட் அக்வயர்டு லேண்ட்ஸ்க்கும் மற்றும் கவர்மெண்ட் லேண்ட்ஸ், ஒரு சில கவர்மெண்ட் லேண்ட்ஸும் அதில் புறம்போக்கு லேண்ட்ஸ் வருது. அது அந்த லேண்ட்ஸ் இப்போ நம்ம என்ட்ரோபான் பர்மிஷன் கொடுக்குறோம். மீதி சைமல்டேனியஸாக ஒரு தேர்ட்டி ஒன் எயிட்டிக்குள்ள பெரும்பாலான லேண்ட் எல்லாமே ஒப்படைக்கிறதுக்கான நடவடிக்கை வந்து நம்ம எடுத்துக்கொண்டு வரோம்.
What is the Poromboke land?
புறம்போக்கு லேண்ட் வந்து நமக்கு டோட்டலாக ஒரு டுவெண்ட்டி நைன் ஏக்கர்ஸ் புறம்போக்கு லேண்ட் இருக்கு. அதில் அன்அப்ஜெக்ஷனபிளாக இருக்கிற டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் இப்போ நம்ம ஒப்படைக்கிறோம். ஆப்ஜெக்ஷனபிளாக இருக்கு வாரி புறம்போக்கு மற்ற புறம்போக்கு வந்து எலினேஷனுக்கு ஃபைனல் ஆர்டர்ஸ் கவர்மெண்ட்ல இருந்து பாஸ் பண்ணுவாங்க. அது ஷார்ட்லி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். கவர்மெண்ட் லெவலுக்கு அது நம்ம அனுப்பிச்சிருக்கோம். அது வந்த உடனே மீதி இருக்கிற ten acres also will be handed over.
நிலம் எடுத்த உரிமையாளருக்கெல்லாம் பணமெல்லாம் செலுத்தப்படுகிறது.
நம்ம டோட்டல் இப்போ வரை நம்ம பணம் டிஸ்பர்ஸ் பண்ணது வந்து தௌசண்ட் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தெட்டு கோடி வந்து டிஸ்போஸ் பண்ணியிருக்கிறோம். மீதி இருக்கிறது வந்து நான் சொல்றபடி பிரைவேட் லேண்டை நம்ம பார்த்தோம்னா ஒரு பதினாறு ஏக்கர் இருக்கு. ஆனாலும் அதுல நம்ம ஃபைனல் ஆர்டர் அதுல ஒரு சிலது ஓஎஸ்ஆர் லேண்ட் வரும். ஒரு லே அவுட் நம்ம அக்வயர் பண்ணோம்னா அதுல எல்லாத்துக்குமே நம்ம பணம் கொடுக்க மாட்டோம். அதுல ஓஎஸ்ஆர் லேண்டுக்கு நம்ம பணம் கொடுக்க மாட்டோம். அந்த ரீகன்சிலேஷன் போயிட்டு இருக்கு. ஒரு எட்டு ஏக்கர் வந்து கோர்ட் கேஸ்ல இருக்கு. அந்த கேசஸ்ல வந்து நம்ம கோர்ட்டுக்கு தான் பே பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி டிஸ்பர்ஸ்மெண்ட் தான் இனிமேல் பெண்டிங் இருக்கு. ஸோ அதனால பெரும்பாலான இதை யாராவது லேண்ட் நம்ம பொசிஷன் எடுத்த எல்லா லேண்டுக்குமே நம்ம காசு கொடுத்துருக்கோம்.
இப்போ நீ நீதிமன்றத்தில் இருக்கிற கேஸ் எல்லாம் எப்போ முடிவுக்கு ஏதாவது?
அது வந்து நம்ம நீதிமன்றத்தில் ஒரு சில டைட்டில் இஷ்யூஸ்னா அது டைட்டில் நம்ம நீதிமன்றத்தில் பே பண்ணதுக்கப்புறம் நம்ம பொசிஷன் எடுக்கலாம். ஸோ ஒன் டூ கேசஸ் அந்த மாதிரி நீதிமன்றத்தில் இருக்கு. நம்ம இந்த கேசஸ்ல வந்து பொசிஷன் நம்ம நம்ம உடனே ஏன் புஷ் பண்றது இல்லைன்னா நம்ம ஏதாவது டிஸ்பியூட் இருந்தா பொசிஷன் எடுத்த டேட்ல இருந்து நம்ம இன்ட்ரெஸ்ட் கட்டணும். அதனால நமக்கு உடனடியாக பொசிஷன் தேவையில்லை. இப்போ மற்ற ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அந்த இன்ட்ரெஸ்ட் காஸ்ட் நம்ம சேவ் பண்ணலாம்னு ஒரே ரீசனுக்காக we are not pushing there. அதனால அந்த எட்டு ஏக்கர் இப்போ கோர்ட்ல இருக்கு. நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ நம்ம பொசிஷன் எடுக்கலாம். ஆனா அப்போல இருந்து நமக்கு இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டியது வரும். அந்த ஃபைனல் பார்ட்டிக்கு நம்ம பே பண்ணலைன்னா அந்த ஒரு காரணத்துக்காக தான் இப்போ அது நம்ம ஃபுல்லா நம்ம பொசிஷன் எடுக்காம இருக்கிறோம். ஆனா legally we are following up. சீக்கிரமா அதுல ஆர்டர் வாங்கிட்டு இந்த நிலம் வந்து நம்ம கைக்கு கொண்டு வரோம்.
The That you handed over so far?
Yes
Does that, is that uh, enough for the runway expansion also?
yes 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 அவங்க கொடுத்த ஓவரால் பிளான்ல எல்லா லேண்டும் சேர்த்து வருது. Runway expansion also is included in the six thirty two acres தான் இந்த runway.
No, what land we are giving them?
Yes yes yes
Sir, இப்போ திருச்சி ரோட்லேருந்து நம்ம விமான நிலையத்துக்குள்ளே உள்ள நுழையிறதுக்கு அங்கே வந்து இடத்த வந்து ஆக்டிவேட் பண்ணி தனியாக ஒரு ப்ராஜெக்ட் போட்டிருக்கிறதா சொன்னாங்க. அந்த மாதிரி
ஒரு ரெண்டு மூணு மிஸ்ஸிங் லிங்க்ஸ் நாங்கள் லாஸ்ட் டைம் எம்பி சாரோட கைடன்ஸில் நம்ம மீட்டிங் போட்டப்போ ஒரு ரெண்டு மூணு மிஸ்ஸிங் லிங்க்ஸ் ஐடென்டிஃபை பண்ணோம். ஒன்று வந்து அந்த சர்வீஸ் ரோடுக்காக எக்ஸ்ட்ராவாக நம்ம தேவைப்படும். நம்ம டைரெக்டாக அவினாஷி ரோட்லேருந்து ஆல்டர்னேட் பார்த்து வந்தோம். அதுக்கப்புறம் எல்என்டி பைபாஸ்லேருந்து டைரெக்டாக நுழைகிறதுக்கு ஒரு சில சர்வே நம்பர்ஸ் அடிஷ்னலாக அக்வயர் பண்ணால் நமக்கு கனெக்டிவிட்டி ஈஸியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ண அடிப்படையில் ஏர்போர்ட் டைரக்டர் வந்து லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு, இந்த லேண்டும் அக்வயர் பண்ணுங்கன்னு. So we'll be starting the process. ஏன்னா அந்த சர்வே நம்பர்ஸ் இப்போ திரும்பி நம்ம நோட்டிஃபை பண்ணி அக்வயர் பண்ணணும். ஆனால் அதுக்கு நான் சொல்றபடி அர்ஜென்சி கிடையாது. ஏன்னா நம்ம கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த ரோட்ஸை தேவைப்படும். But we are starting the process. ஏன்னா நம்ம கிட்ட ஃபண்ட் இருக்கு, இருக்கிற ஃபண்ட் அதுக்கு யூஸ் பண்ண முடியும். So we'll be simultaneously doing that process.
How much is that, sir? What is the
எவ்வளோ லேண்டு?
இல்லை, எக்ஸ்டென்ட் இனிமேல் இப்போ சர்வே நம்பர்ஸ் தான் நம்ம வாங்கியிருக்கோம். அதில் ரோடோட விட்த் பொறுத்த வரைக்கும் தான் எக்ஸ்டென்ட் எவ்வளோன்னு டிட்டர்மைன் பண்ணுவாங்க. இனிமேல தான் surveyors will go that actually survey பண்ணிட்டு எவ்வளோ தேவைப்படும் டிட்டர்மைன் பண்ணுவாங்க.
Sir, uh, last one year, one and a half years, this issue was pending mainly because you didn't want to give the land to the center uh, because it is identified, identified for privatization. What has changed now? Why have you handed over the land unconditionally?
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, as promised by the Chief Minister of Tamil Nadu, இந்த whatever it is, the problems will be solved அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஆக்சுவலாக அவங்களுடைய கண்டிஷனை தளர்த்திட்டு தான் விட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல விமான நிலையம் வரணும், அப்பதான் வளர்ச்சிக்கு ஏதுவாக இருக்கும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் அந்த கொள்கை முடிவை வந்து தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிறது. இது கோவை மக்களுக்காகவே செய்யப்பட்டது. ஏன்னா தேர்தலின் போது வாக்குறுதி கொடுக்கப்பட்டதை நிறைவேற்றும் வகையில் இது நடந்தது. அதாவது ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவே அதை க நிறுவி அதை நடத்தும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அதை தனியாருக்கு கொடுக்கும் பட்சத்தில் அப்படிங்கும் போது தான் அந்த பிரச்சனை உருவானது. அதுதான் முட்டுக்கட்டை. இப்போ நீங்கள் எப்படி பண்ணாலும் சரி, எங்களுக்கு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வேணும்னு சொல்லி தமிழக அரசு முடிவெடுத்து விட்டது. இது கொள்கை முடிவு.
ப்ரைவேட்டு கொடுக்கும்போது அதில் ஏதாவது ஃபீஸ் கவர்மெண்ட் கேட்டு கேட்டிருக்காங்க.
அதில் அதான் அன்கண்டிஷனல் அக்ரிமெண்ட் வந்து அன்கண்டிஷனல்.
ஃபார்மர் எம்பி வந்து அவர் அதே அதே இது ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க.
அவங்க பாலிசி அது. யார் பிஆர்எம் தானே சொல்கிறீங்க?
பேர் என்ன கொடுத்துருந்தாங்க ஒரு statement.
They are your partners, sir.
<laughs>
But different party, parties differ and policies differ. அது அவருடைய இது.